மனதில் துணிவும் தைரியமும் இருப்பவர்கள் மட்டும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
மந்தைவெளி பஸ் ஸ்டாண்டை சேர்ந்த பிச்சைக்காரர்களின் தலைவர் இப்போது தலைவருக்கு பொன்னாடை போர்த்துவார்.
என்னையா ஹால்ல யார விடுறதுங்கிற விவசாயம் இல்லையா சார்? ஏதோ உதவி கேட்போர் சங்கம்னு பணத்தை கட்டிட்டு போனாங்க, கடைசியில பார்த்தா பிச்சைக்கார கூட்டமா இருக்கு சார். ஒரே நாத்தம். வாயா.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியலையே.
இவர்தான் திமுக இராமிசை.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற.
என்னை தலைவர் பதவியிலேயே அமர வைத்து சந்தோஷத்திலே மூழ்க வைத்து வேறு யாருக்குமே கிடைக்காத பாக்கியத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை.
அதனால தான்டா உன்னை தலைவன் ஆக்கியிருக்கானுங்க. தலையாட்டுறவன் தான்டா தலைவன்.
தொண்டர்களே, தோழர்களே, எதிர்கால தலைவர்களே, உங்களுக்காக, உங்கள் நன்மைக்காக, உங்கள் நலனுக்காக இந்த உயிரையும் விட தயாராக இருக்கிறேன். எனது தோழர்களே, இதுவரை பிச்சைக்காரர்கள் என்று அழைத்த நம்மை இக்கணம் முதல் உதவி கேட்போர் என்று அழைக்கப்பட வேண்டும். இது நான் தலைவர் பதவி ஏற்றவுடன் எடுத்த முதல் முடிவு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
இங்க நடுவுல நடுவுல ஒரு நாச பாதை, கேடுகட்ட கேவலங்கட்ட பாதை.
பாஸ், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ
அந்த பாதையில் இருந்து இந்த பாதைக்கு திருப்புவதுதான் இந்த நூலின் பெரிய பெரிய சேவை.
நீ கலைஞரை தாக்கிக் கொள்வதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சீமானும் இந்த உரை கேட்க வந்து கொண்டிருக்கிறார்.
ஒரு பிக்கியும் காணா.
மெலிதான மிரட்டல் இருக்கிறது, அதற்குள் மெலிதான மிரட்டல் இருக்கிறது.
இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கிறாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
இந்த மேடையில் நான் பதிவு செய்கிறேன், வேண்டுமென்றே பதிவு செய்கிறேன். நேற்றிலிருந்து என் மனைவியின் தொலைபேசியில் தொடர்பில்லாத தொலைபேசிகள் வந்து கொண்டிருக்கின்றன.
மோசம் போயிட்டால அப்புறம் ஓசம்மா என்ன பேச்சு.
ஒன்றை உறுதியாக சொல்லுகிறேன், நாங்கள் கொள்கைக்காக எதையும் இழக்க தயாராக இல்லை.
ஓ பொண்டாட்டிய இன்னொருத்த கேவலமா பேசுறது உனக்கு ஜாலியா இருக்கா? ஆடடா ஆச்சரா.
எதையும் இழக்க தயாராக இருப்போம்.
நீ இருப்பியா மனுஷனா? நீ மானங்கட்ட பயல.
வாழ்நாளில் என் அரசியல் அனுபவத்தில் நான் சீமான் மீதுதான் இவ்வளவு கோபம் கொண்டேன்.
என்ன பார்த்தா உனக்கு என்ன எரிச்சலா இருக்காடா?
ஆமாங்கய்யா.
ரொம்ப முடியலையோ?
ஆமாங்கய்யா.
ரொம்ப கோவம் வருதோடா?
ஆமாங்க, நிறைய வருதுங்க.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
அதற்கு காரணம் ஓர் அழிவு சக்தியாக, விஷ செடியாக எங்கள் இளைஞர்கள், எங்கள் பிள்ளைகளின் மூளையை அரித்துக் கொண்டிருக்கிற ஓர் அழிவு சக்தி.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
இன்றைக்கு இரவு வீட்டுக்கு போன உடனே என்னை பற்றி எத்தனை இழிவான சொற்களால் எழுதுவார்கள் என்று எனக்கு தெரியும்.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
நான் இப்ப நேரம் எங்க இருந்து வந்திருக்கேன்னு கேட்டா, நான் பிடல் காஸ்ட்ரோவை பார்த்துட்டு.
அப்படியா?
ஆமா சார்.
எங்க கொஞ்சம் திரும்பு.
சார், சட்டை கிழிஞ்சிருக்கான் தானே பாக்குறீங்க? நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு, நம்புங்க சார்.
அவருக்கு துப்பாக்கி எப்படி சுடணும்ன்ற பயிற்சியை கொடுத்துட்டு,
இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்க இருக்கிற பழைய செருப்பால அடிச்சிருப்பாங்க.
அப்படியே நேரா சேக்குவாரா உடைய வீட்டுக்கு போயிட்டு,
ஏன்டா செத்தம் பேரா பார்க்க முடியும்? லூசுரா.
அங்க அவங்க வீட்டுல அந்த அண்ணி என்ன வச்சிருந்தாங்கன்னா, சிங்கத்தை அடிச்சு அந்த கறியை வறுத்து சாப்பிட்டு வந்திருக்கேன்.
இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
நம்மெல்லாம் யார் யாரையெல்லாம் சந்தித்த இந்த திராவிட கூட்டம்.
உனக்கெல்லாம் என்னையா மரியாதை? உன் பரம்பரை பத்தி எனக்கு தெரியாது. புதைச்ச பணத்தை தோண்டி காசு எடுத்து தின்ன பையன் தானே நீங்க.
தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பேனா நினைவு சின்னம் வைக்க சொல்லுவாங்க ஒரு கருத்தாய்வு கூட்டம். கலைஞர் நினைவு சின்னம் வச்சா மண்டையை உடைப்பேனா? நான் அப்படி படிச்சா நான் எழுத்து உள்ள போறேன். நீ ஓ மண்டையை நான் உடைக்கிறேன்னு சொன்னேன். எதிர்த்தாப்புல எல்லாம் காய் வந்திருக்கு காணொலியில் பூரா. ஓ மண்டையை உடைக்கிறேன்னு நேரடியாக சொன்னேன். என்ன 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 ஓடிட்டான்.
சிரிங்க சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
நான் கொஞ்சம் முரடை, நான் கொஞ்சம் முரடை. கலைஞரால் உருவாக்கப்பட்ட முரடைங்க நாங்க. நான் கொஞ்சம் முரடை.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம். நீ என்ன வேணாலும் பேசலாம்.
திராவிட மாடல் ஆட்சி நாகரிகமா நடத்திட்டு இருக்காரு. ரொம்ப மென்மையான போக்குல நம்முடைய முதல்வர் நடத்திட்டு இருக்கிறாரு.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
நம்முடைய துணை முதல்வர் udhayanidhi யை பேசுறதுக்கு ஒரு தகுதி இருக்கு.
யார் அங்க பாஸ் கிட்ட வம்பிழுத்தது?
நீ ஏன்டா வந்து கத்திக்கிட்டு இருக்க?
சும்மா இருங்க பாஸ், இவங்க கிட்ட எல்லாம் வீக்கா பேசக்கூடாது, வெயிட்டா பேசணும்.
டேய், ரெண்டும் கலந்து நான் பேசி என்ன போக சொல்லிட்டாங்கடா. வாடா போம்டா.
ஒரே வார்த்தை, சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும், டெங்கு விட மோசம் சொன்னாரு. இந்தியாவில் இருக்கிற சாமியார் பூரா அலர்னா.
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, சும்மா இருடா நீ.
சும்மா இருக்க வேணாம். உங்களுடைய பேக் கிரவுண்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியாது.
ஐயோ, ஒரு ரவுண்ட் பத்தி சொல்ல வேணாம்டா, வாய மூடுடா.
ஒழிக்கப்பட வேண்டும், டெங்கு விட மோசம் சொன்னாரு. இந்தியாவில் இருக்கிற சாமியார் பூரா அலர்னா.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
3 ஜியர் சுவாமிகளுடைய காலை கழுவி, காலை கழுவி பாத பூஜை செய்து, பாத பூஜை செய்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது. ஓ, அதுக்கு தான் சென்ட் அடிக்கிறியா?
திருமணமாகி 2 மாதம் 30 வயது இளைஞர் இந்தியாவிலேயே சிறையில் இருந்தாரு. சிறையில தாண்டா போய் அப்பாவை பார்த்தார் udhayanidhi.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
கல்யாணம் முடிஞ்சு ஒரு 3 வாரத்துல மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டா.
திருமணமாகி 2 மாதம் 30 வயது இளைஞர் சிறையில் இருந்தாரு.
ஒரு 3 வாரத்துல, ஒரு 3 வாரத்துல.
2 மாதம்,
இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே. என்னடா சொல்ற?
ஒரு புள்ள உருவாகுதுமா வயித்துல. உருவான உடனே அந்த பொண்ணுக்கு தாலி கட்டின மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டா.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
அந்த கருவை என்னன்னு சொல்லுவாங்க, நீங்களே சொல்லுங்க. இந்த சனியை வந்து கருத்தரிச்ச நேரம், இந்த சனியை வந்து கருத்தரிச்ச நேரம் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டாரு. இந்த சனியை வந்து கருத்தரிச்ச நேரம்
அத போய்
பாப்பா பாப்பா இது ஆரம்பமே சரியில்லை, இத கருவோட கலைச்சிரு, இத கருவோட கலைச்சிரு சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா?
ஒரு அளவுக்கு மேல பண்ண.
அப்ப அந்த கருவுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அதை வயிற்றுல துமந்த தாய்க்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அந்த கருவை உருவாக்கின தந்தைக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். இதையெல்லாம் சந்திச்சு பிறந்தவன் தான் எங்கள் அண்ணன் udhayanidhi stalin.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
மெட்ராஸ் படத்துல வர்றது மாதிரி திராவிடம்ங்கிறது ஒரு செவுரு.
என்ன அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
நீ போனீனாக்கா முடிவு உனக்கு தான். பல உயிர்களை பார்த்த, பல உயிர்களை பழிவாங்கிய செவுறாது.
அதுக்கு என்னங்கிற இப்ப பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
இந்த மக்களுக்கு எதிராக பேசுற ஒவ்வொருத்தனையும் காவு வாங்கின செவுரு அது.
செவுரு செவுருன்னு இத்தனை நாள் இதை வச்சு தான் ஏமாத்திட்டு இருந்தானுங்க. முதல்ல இதை அழிச்சு இனிமே அவங்களால நம்மள எதுவுமே செய்ய முடியாதுன்னு அவங்களுக்கு காட்டணும். செவுரு என்ன ஆகுதுன்னு பாத்துட்டு போ.
என்னத்த மாற்றத்துல பண்ணீங்க நீங்க? ஏன் வள்ளலாரையும் வைகுந்தரையும் போற்றவனி ஆவுன்னா பெரியார், ஆவுன்னா பெரியார். என்னது திராவிடம்? திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறது தான் என் கொள்கை. உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. சும்மா பேச்சுக்கு பெண் உரிமை, பெண் உரிமைனா பெண் உரிமை பேச தமிழ் பேரினத்தில் ஒரே மகனுக்கு தான் உரிமை உண்டு. அது எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கு தான் உண்டு.
என்னையா பெரியார் அப்படி புடிங்கிட்டாரு? என்ன புடிங்கிட்டாரு?
என்ன புடிங்கிட்டாரு?
பெண் விடுதலைக்கு அவர் என்ன தெரியுமா தீர்வு சொல்றாரு? பெண் வந்து கர்ப்பப்பையை நீக்கி விடணும். இதை சொல்றதுக்கு ஒரு பெரிய தலைவன் வேணுமா? இப்படி சொன்னவனை யாராவது தலைவன் ஏத்துக்கிடுவாங்களா?
காமராஜரையே பள்ளிக்கூடம் திறக்க வச்சது பெரியார் தான். காமராஜர் முதலமைச்சர், பெரியார் யாரு? வார்டு கவுன்சிலர் கூட கிடையாது. இவரு தமிழ்ல படிக்க வச்சாராம்.
நாங்கெல்லாம் திண்ணையை பிடிச்சி நடக்கும் பொழுது எங்களுடைய சுண்டு வரலை பிடிச்சி நடந்து நீ.
அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய.
இந்த மரியாதை செய்யும் பொழுது எடுத்த ஃபோட்டோ இருக்கு இல்லைங்களா, அது எனக்கு ஃபோட்டோகிராஃபர் யாரும் அனுப்ப வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக சாயங்காலம் 6 மணிக்கு வீடியோவில் எல்லாம் அப்லோட் பண்ணிருவாங்க.
என்ன சொல்லுது போனதுன்னு ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம்.
நீ போய் கண்ணம்மாப்பேட்டையில் சுடுகாடு இருக்குல்ல, அங்கே ஒரு 60 அடி ஆழத்துக்கு நோண்டு ஒரு 10 எலும்பு கூடு கிடைக்கும். பூரா உன் தாத்தன் உன் பாட்டன் முப்பாட்டன் பூரா பேரையும் போட்டு புதைச்சது நாங்கள் தான்.
சும்மா போயா, ஆள் இருக்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் சொல்வியா?
நீ நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளானி வந்துகிட்டு திராவிடம் என்ன செய்தது, திராவிடம் எங்களை குடிக்க வைத்தது, திராவிடம் எங்களை படிக்க வைத்ததா?
சின்ன பையன் சார். ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே. இவனடா சின்ன பையன், இவனை முட்டி போட வச்சு முதுகுல பாண்டு கவுத்து பாரு, 400 வருஷம் வாழ்ந்த ஆமா மாதிரியே இருக்கும்.
நான் உதாரணம் சொல்றேன், என்னை படிக்க வச்சது திராவிடம். ஏன்னா என் பேர் உங்களுக்கு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாது. என் பேர் மைனர், என் பேர் minor.
Boomer, boomer uncle. Yes, come on, come on uncle.
அம்பேத்கரை படிக்க வச்சதும் திராவிடம்னு சொல்லுவீங்களே நீங்க. அம்பேத்கரையும் என்ன திராவிடமா படிக்க வச்சுச்சு அப்படின்னு கேட்பாங்க. அது திராவிடம் படிக்க வச்சுச்சா இல்லையா அப்படிங்கிற அந்த விவாதத்துக்குள்ள நான் போகல.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. சொல்றா.
திருவள்ளுவரை யார் படிக்க வச்சுச்சு? சரி, திருவள்ளுவரை திராவிடம் படிக்க வைக்கல. ஆனா திருவள்ளுவர் என்ன சொன்னாரு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். திராவிடம் சொல்றது இதுதான், பேரறிஞர் அண்ணா சொல்றது, கலைஞர் சொல்றது, தந்தை பெரியார் சொல்றது இதுதான். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறதான் எல்லாம் எல்லாருக்கும், அவ்வளவுதான் திராவிடம்.
கூச்சமே இல்ல.
எல்லாம் எல்லாருக்கும், இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் எல்லாருக்கும் போய் சேரணும், அதுதான் திராவிட கொள்கை. அதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்று பேசியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
பெரியார் எங்க ஊருக்கு வந்தார், மணியம்மையை பார்த்தார், கூட்டிக்கிட்டு போயிட்டார். திமுக உருவானது.
இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே. எல்லா கட்சிக்காரும் காசு வாங்குறது, எல்லா கட்சியும் போறது.
மன்னராட்சி புதுசா ஒரு டேர்ம் கண்டுபிடிச்சிருக்காங்க, மன்னராட்சி. ஆமா, மன்னராட்சி தான். ஆமா, இது மன்னராட்சி தான்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
1974 இதே தியாகராயர் பஸ் ஸ்டாண்ட்ல அதான் பெரியார் கடைசியா பேசின கூட்டம். 73 கடைசியா பேசின கூட்டம். கையில மூத்திர பை, பெரியார தூக்கின்னு வந்து வண்டியில வைக்கிறாங்க.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
மைக்கு எதிரில் வைக்கிறாங்க. பெரியார் பேசுற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? கூட்டத்தின் தலைவர் அவர்களே, கூடியிருக்கும் தேவடியா மக்கள் என்ன.
கையில மூத்திர பை பெரியார தூக்கின்னு வந்து வண்டியில வைக்கிறாங்க. 73 கடைசியா பேசின கூட்டம், கையில மூத்திர பை,
ஒரு யூரின் பேக், மூத்திரப்பை, அந்த மூத்திர சட்டியை சுமந்துகிட்டு கொஞ்சம் கூட தயக்கப்படாமல் மூத்திர வாளியோடு மேடைக்கு ஏறி
மூத்திர சட்டி தூக்கிக்கிட்டு இதே தூக்கிட்டு வந்துருவாங்க. ஒரு ஆபரேஷனுங்க அன்னைக்கு ரேட்டுக்கு 30,000 ரூபா இருந்தா போதும். 30,000 ரூபாய் செலவு பண்ணதுக்கு கஞ்சத்தனம் பிடிச்சுக்கிட்டு.
என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆளு தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுங்க சார்.
குளிக்க மாட்டாராம், வாரத்துக்கு ஒரு முறை தான் குளிப்பாரா. நான் சொல்லல, அண்ணாதான் சொல்லியிருக்காரு.
என்ன தெரியலையா? எப்பா எப்பா அம்மா, கம்பு கூட்டுக்குள்ள சென்ட் ஃபேக்டரி வச்சிருக்கேன் வந்துட்டானே.
தெரியுமா உனக்கு?
இவனை நினைவிருக்கும் வரை மறக்க முடியுமா?
என்னுடைய குருநாதர் அவர் வாரத்துக்கு ஒரு முறை வேட்டி கட்டுவார். ஒரு வேட்டியவே ஒரு வாரம் கட்டிருக்காங்க. என்ன நாத்தம் அடிச்சிருக்கும் பாருங்க.
செய்ய வேண்டும்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசுகின்ற பொழுது இந்த பாதைகளின் பெயரையெல்லாம் குறிப்பிட்டு விட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் பாதையை காட்டி கேடுகட்ட பாதை என்று சொன்னார்.
இங்க நடுவுல ஒரு நாச பாதை, கேடுகட்ட கேவலங்கட்ட பாதை.
நக்கல்யா அவனுக்கு.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்லை. போ.
மானம், மரியாதை, நேர்மை, இந்த மூணையும் தூக்கி திரியுறவங்க எல்லாம் சோத்துக்கு விரல் சூப்பிட்டு தான் சார் போனேன்.
உன் பேர் என்னப்பா சொன்ன? தமிழ் சமூகத்தின் என்னுடைய தாய் தமிழ் உறவுகளும் இதே மண்ணில் இருக்கிறாங்க. அவர்களுக்காக நான் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பேன். குரலற்றவர்களின் குரலாய் ஓங்கி ஓங்கி ஒலிக்கும் என் கேள்வி இன்னும் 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 குரலற்றவர்களின் குரலாய்.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. இறங்க சார் இருக்கணும், இருக்கவே கூடாது. What is the meaning sir?
சீமானினுடைய பேரை சொல்லாமல் அரசியல் பேசிட்டு சில தலைவர்கள் போயிருக்காங்க.
பிளட் வருது பாத்தியாடா?
அப்படியா? வருதே சார்.
இங்க வருதுடா, இங்க வருது. அவனை சும்மா விடக்கூடாது.
பாஜகவை விட, RSS விட முதல் நாம் அழித்தொழிக்க வேண்டிய சக்தி சீமான் தான் அப்படிங்கிறத சூளுரைக்க வேண்டிய கூட்டமாக இந்த கூட்டம் கலையணுங்கிற எதிர்பார்ப்போடு பேச துவங்கியிருக்கேன்.
என்னை பார்த்தா அவனுக்கு என்ன எரிச்சலா இருக்காடா?
ஆமாங்கய்யா.
ரொம்ப முடியலையோ?
ஆமாங்கய்யா.
ரொம்ப கோவம் வருதோடா?
ஆமாங்க, நிறைய வருதுங்க.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க.
<laughs>
நாம் அழித்தொழிக்க வேண்டிய சக்தி சீமான் தான். எனக்கு தெரிஞ்சு கடந்த 10 நாள்களாக ஒரு வாரமாக பல தோழர்கள் தூக்கம் கெட்டிருப்பாங்க.
என் தூக்கம் போயிருச்சு, தூக்கம் மாத்திரை போட்டு தூங்க வேண்டியதான். தூக்கம் போயிருச்சுன்னா
நான் உயிராக நேசிக்கக்கூடிய தந்தை பெரியார ஒருத்த இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு
என் வாழ்க்கையில இப்படி ஒரு அசிங்கத்தை நான் பட்டதில்லை. வெளியில சொன்னா வெக்க கேடு, சொல்லலன்னா மான கேடு.
மைனர் மாதிரி ஊருக்குள்ள சுத்துறா, நம்மால என்ன பண்ண முடிஞ்சது அப்படின்னு அத்தனை தோழர்களுமே தூக்கம் கட்டி இன்னைக்கு நிக்கிறோம்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
எனக்கு தெரிஞ்சு கடந்த 10 நாள்களாக ஒரு வாரமாக பல தோழர்கள் தூக்கம் கெட்டிருப்பாங்க. ஆக பெரியாரை நெருங்கினால் பெட்ரோல் குண்டுகள் விழும் அப்படின்ற தமிழகத்தில் இன்றைக்கு வர்றவன் போறவெல்லாம் பெரியாரை பத்தி பேசலாங்கிற சூழல் உண்டாயிருக்குன்னா அதற்கு முதல் பொறுப்பேற்க வேண்டியது நாம் தான்.
இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே. எங்கே கேள், எங்கே.
கருணாநிதியுடைய ஆட்சி காலத்துல பெரியார் சிலையை திமுக உடைச்சாங்க.
நல்ல ஒரு 50 வருஷமா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. திராவிட கொள்கை வச்சா சூப்பர் பெரியார் ஈவேரா தமிழர் தந்தை ஆழ்ந்து தூக்கிட்டு இருக்கும்போது ஒரே மிதி மிதிச்சா என்ன ஆகும்?
சாமி சரணம், ஐயப்ப சரணம், பெரியார் சரணம், பாருங்க வீரமணி சரணம் பாருங்க.
உங்களுக்கு உலகத்துல தலை சிறந்த பொன்மொழிகளோட தொகுப்பு வேணும்னா பெரியார் பொன்மொழிகள்ங்கிற தொகுப்பை வாங்குங்க. ஏன்னா அவங்க உலகத்துல இருக்கக்கூடிய தலை சிறந்த பொன்மொழிகள்லாம் எடுத்து அதை சொன்னவங்க பேரை அழிச்சிட்டு பெரியார்னு போட்டு வச்சிருக்காங்க.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறது. உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
2006 திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பெரியாரினுடைய சிலையானது இந்து மக்கள் கட்சி கூட்டத்தால் தாக்கப்படுகிறது.
இப்ப அவன் உன்ட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற? மூக்க பிச்சு முடியும் உன்னைய.
அதன் தொடர்ச்சியாக சென்னையில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சார்ந்த தோழர் குமரன் அவர்கள் தலைமையில் அயோத்தியா மண்டபம் உள்ளிட்ட பல இடங்களில் அன்றைய இரவே பெட்ரோல் குண்டுகள் வெடித்தது.
ஹலோ பிரதர், கொஞ்சம் இங்க வாங்க. செல்போன் வச்சு என்ன பண்றீங்க?
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த மாதிரி அவங்க வாயாலேயே சொன்ன வாக்கு மூலம் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி சிபிஐல கொடுத்தோம்னா எனக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும்னே.
சிபிஐல கொடுத்து பணம் வாங்குவியா? டேய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
கவர்மெண்ட் கொடுக்கிற 1 லட்ச ரூபாய் பணத்தை நீ கொடுத்தனா இந்த செல்போனை கொடுத்து நான் போயிட்டே இருப்பேன்ல.
நக்கல்யா அவனுக்கு.
ஆக பெரியாரை நெருங்கினால் பெட்ரோல் குண்டுகள் விழும் அப்படின்ற தமிழகத்தில்
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா மாதிரி இருக்குங்க சார்.
ஏய், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேங்கிற.
இன்றைக்கு வர்றவன் போறவெல்லாம் பெரியாரை பத்தி பேசலாங்கிற சூழல் உண்டாயிருக்குன்னா அதற்கு முதல் பொறுப்பேற்க வேண்டியது நாம் தான்.
அப்படி பொத்திண்டு நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சியில ஊற்றின்னு இருப்பான் போல.
இன்றைக்கு சீமான் பெரியாருக்கு எதிராக மோசமாக பேசுகிறார் அப்படின்னு இன்றைக்கு நாம் கொந்தளிக்கிறோம்.
இருடா, அவன் பக்கம் யாரும் போக வேண்டாம். அவன் அடியே வேற மாதிரி இருக்கு.
என்ன நம்ம பக்கம் அடியா?
சொன்ன கேலியா நீ இல்லையா? அவன் போனாலும் அடிக்கிறாயா?
ஒருத்தன் பெரியார போற போக்குல விமர்சிக்கிறான். தமிழ்நாடானதும் இயக்கங்களானவும் நாம் இன்றைக்கு மௌனமாக இருக்கிறோம் அல்லது சீமான ஒண்ணுமே செய்ய முடியாத கையறு நிலையில் இருக்கோம்னா,
திருடனுக்கு தேள் கொட்டினா பொத்துக்கிட்டு இருக்கணும். நீங்க எல்லாம் திருடனுங்க, நான் தேளு, நான் கொட்டினா பொத்துக்கிட்டு இருக்கணும்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
நாம் இன்றைக்கு மௌனமாக இருக்கிறோம் அல்லது சீமான ஒண்ணுமே செய்ய முடியாத கையறு நிலையில் இருக்கோம்னா நாம் நம்மை சுய பரிசோதனைக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புறேன்.
இவர் ஊதுறதா அந்த பொண்ணு ஆடுறதையும் பாக்குறப்ப
தமிழ்ல சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க.
சீமானை அழித்தொழிப்பதுதான் ஒற்றை வேலை அப்படிங்கிற புள்ளிக்கு இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு சக்திகள் அத்தனை பேரும் அணிதிரளணும்.
எனக்கு வகுத்தறிச்சலா இருக்குடா, சொல்ல சொல்ல சிரிப்பா வருதுடா. நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு கொளுத்தி சிரிக்கிறாங்க சொல்ல சொல்ல.
இன்றைக்கு நமக்கான எதிரியாக சீமான் மாறி இருக்கார்.
என்கிட்ட மோதவே உனக்கு தைரியம் இல்ல, நீ எல்லாம் என் எதிரியா?
ஆனா நான் உன்னை எதிரியா நினைக்கிறேன். வரப்போற எலெக்ஷன்ல உன்னை எதிர்த்து நிக்கிறேன்.
முதல்ல எந்திரிச்சு நில்றா, அப்புறம் எதிர்த்து நிக்கலாம்.
இன்றைக்கு மாறல, 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சீமான் மாறியாச்சு. ஆனா நாம் சீமான் இப்படி ஒரு விஷஜந்துவாக மாறும் அப்படிங்கிறத அவதான் நிக்காம அவனை வளர விட்டுட்டு இன்றைக்கு குத்துதே கூட இதே நம்ம நிக்கிறோம்.
செத்து போனது உங்க அப்பா, ஒரு சொட்டு தண்ணி வரலையே உன் கண்ணுல.
நான் அழ மாட்டேன், அழுதா துக்கம் வெளியே போயிட்டோம், மனசுக்குள்ளேயே தேக்கி வச்சிட்டு இருக்கேன்.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ சாவும்ல செத்த பையல.
பெரியாருக்கு எதிரான பேச்சை சீமான் தொடங்கி எனக்கு தெரிஞ்சு 7-8 ஆண்டுகளாச்சு.
நானும் வலிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் தான் அடிக்கிறது.
எப்போ சீமான் பெரியார் தமிழர் கிடையாது, அந்த பெரியாரை நான் தலைவராக ஏத்துக்க மாட்டேங்க, வழிகாட்டியா ஏத்துக்குவேன்னு சொன்னது நமக்கு கொடுத்த சமிக்கை.
அடப்பாவீங்களா, இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களா?
ஒருத்தன் பெரியார போற போக்குல விமர்சிக்கிறான். தமிழ்நாடானதும் இயக்கங்களானவும் நாம் இன்றைக்கு மௌனமாக இருக்கிறோம்.
ஒரு யானைய வந்து பூனை உரசி பார்க்கணுங்கிறத நினைக்கும் போது என்னால என்னுடைய ரத்தம் கொதிக்குதே, முடியல, என்ன முடியல, அவனை ஏதாவது பண்ணி ஆகணும்.
ஒரு பண்ண வேணாம் எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புறப்படுத்துங்க.
சார்,
நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு அப்படிங்கறத உணர்த்துவதற்காகத்தான். இன்றைய தலைமுறை நம் கையில கிடையாது.
ஏற்கனவே உங்க பாடி ஸ்ட்ரென்த் கம்மி, இப்ப டியூஷன் ஸ்ட்ரென்த் கம்மி ஆயிட்டே போகுது. இப்படியே போனாக்க நம்ம ஃபேமிலி எப்படி மெயின்டைன் பண்றது?
நீங்க திமுக ஓட்டு போடுறவங்களாகட்டும், திராவிட இயக்கத்தை ஆதரிக்கிறவங்களாகட்டும், அத்தனை பேருமே 45+, 50+. இளைஞர்களை நம்பயப்படுத்தணும்னா அந்த இளைஞர்களை வைத்திருக்கக்கூடிய சீமானை வீழ்த்துவதுதான் ஒற்றை வழி.
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.